ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அதீவ சக்தி வாய்ந்த ஒரு வசிய மந்திரம்தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இந்த வசிய மந்திரம் தான் நிறைய பேர் கேட்டு ஃபோன் பண்ணுறீங்க. இப்போது Vasiya mai கேட்குறீங்க, இல்லைன்னா வசிய தாயத்து தகடு எல்லாமே கேட்டு கோயிலுக்கு ஃபோன் பண்ணுறீங்க. நான் சொல்லியிருக்கேன், உண்மையாக இருந்தால் கணவன் மனைவினா நீங்கள் கோயிலுக்கு நேரடியாக வாங்க. எங்களால் இந்த கோயில் சார்பாக செய்ய முடியாது, கண்டிப்பாக செய்து தரும். அது பணம் காசெல்லாம் அப்படி வாங்காது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வசிய மந்திரம் நம்ம கொடுக்கறத வந்து யாரும் தயவு செய்து தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மந்திரம் வந்து நம்ம கொடுக்கறது வந்து எளிய முறை தான். இதுக்கப்புறம் நான் அந்த வெத்தலையில் ஒரு வசிய மந்திரம் கேட்டிருந்தாங்க, அது நான் கண்டிப்பாக இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் போட்டு தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது, நம்ம யாரை நினைக்கிறோமோ இல்லைன்னா யாரு கூட பழகும்போது அவங்க நம்ம கூடயே இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அவங்கள நமக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு வசியமாக வைக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு ஒரு ரெண்டு முறையாக நம்ம செய்யணும். அது எளிமையான ஒரு முறையில் தான் நம்ம பார்க்க போகிறோம், இல்லைன்னா செய்ய போகிறோம். இந்த மந்திரம் நம்ம அந்த முறையில் நம்ம செய்கிறதுனால ஒன்றாமத்த ஒரு முறையில் செய்கிறதுக்கு கூட நம்ம முகம் வந்து ஒரு வசியத்தன்மை உருவாகும். அப்போ அந்த ஒரு முறையை செய்தால் நீங்கள் வந்து இந்த தொழில் சம்பந்தமான காரியங்களுக்கெல்லாம் அந்த ஒரு முறை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நம்ம ஒரு மந்திரம் இதே மாதிரி ஒரு ஒன்பது டைம் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு யாரை நினைச்சிருக்குதோ அவங்கள வசியம் பண்ணுற ஒரு முறையும் அதில் சேர்ந்து வரும். அப்போ அந்த மந்திரமும் அந்த முறையும் நமக்கு பார்க்கலாம். அதுபோல் நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து சில இப்போ நீங்கள் சில ஏடுல இல்லைன்னா புத்தகத்தில் படிச்சிருக்கலாம், இந்த கிராம்பு வச்சுட்டு பண்ணுற ஒரு முறைன்னு கூட நீங்கள் படிச்சிருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி முறைக்கு போனால் இப்போ நான் சொல்ல போகிற முறைன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து காலையில் குளித்து முடித்த பின்ன ஒரு கிளாஸ் தண்ணி எடுக்கணும். நீங்கள் அந்த ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து இந்த மந்திரம், நான் மந்திரம் அதை எழுதி போடுறேன், அந்த மந்திரத்தை நம்ம ஏழு டைம் அந்த கிளாஸ் தண்ணியில் அடைச்சி வச்சு மந்திரம் ஜெபம் பண்ணணும். ஏழு முறை ஜெபம் பண்ணணும் அந்த கிளாஸில். அதுக்கு பிறகு இந்த கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஏழு டைம் எடுத்து ஒரு ஒரு முறையாக நம்ம முகம் கழுகணும். நம்ம வந்து இந்த கிளாஸில் தண்ணி எடுத்து இந்த கையில் ஊற்றும் போது ஓரோ தடவையாக ஏழு டைம் சொன்னாலும் போதும். இல்லைன்னா அந்த கிளாஸை கையில் அடைச்சி அந்த தண்ணியை அடைச்சி வச்சு ஏழு முறை சொல்லிட்டு ஓரோ முறை எடுத்து கை கழுகுனாலும் போதும். ஆனால் மந்திரம் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஏழு முறை நீங்கள் ஜெபம் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் அந்த முகம் கழுகணும். அது எதுக்கு நீங்கள் ஜெபம் அந்த மாதிரி முகம் கழுகுறீங்கன்னா, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் திருஷ்டி தோஷம், அந்த திருஷ்டி தோஷம் போகும்போது தான் நமக்கு வந்து வசியத்தன்மை உருவாகும்.
அந்த திருஷ்டி தோஷத்தை எடுத்தால் தான் நமக்கு Vasiya mai இருக்கும். ஏன்னா அந்த திருஷ்டி தோஷங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீல் தான், நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது நம்ம ஒரு ஆள்கிட்ட பேசும்போது தான் சிலவங்க சொல்லுவாங்க, நான் யார்கிட்ட பேசினாலும் சண்டை வருது, எங்கே போனாலும் பிரச்சனையாகுது, என்ன செய்தாலும் பிரச்சனை. அதெல்லாம் அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியால், இல்லைன்னா அந்த திருஷ்டி தோஷம், கண்ணேறுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, கண் தோஷம், அந்த மாதிரி உள்ள பிரச்சனையால் தான் அந்த பிரச்சனை வருது. அப்போ அது போகிறதுக்கு வேண்டி நம்ம இந்த மந்திரத்தை ஏழு முறை ஜெபம் பண்ணணும். சரிங்களா? Manthiram நான் சொல்கிறேன், வெயிட். அப்போ அப்படி பண்ணிடுறோம், அது ஒரு முறை. சரிங்களா? இனி அது கழிஞ்சு நம்ம செய்யக்கூடியது என்னன்னா, நம்ம யாரைனாலும் ஒரு ஆள் ஆசைப்படுறோம், இல்லைன்னா நம்ம அவங்க கூட பழகிறதுக்கு ஆசைப்படுறோம், அவங்க நம்மளையே நினைக்கணும்னு ஆசைப்படுறோம். இது செரிக்க செய்ய வேண்டியது கணவன் மனைவிக்குன்னா ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அது வேலை செய்யும். அதே மாதிரி நம்ம யாரைனாலும் விரும்புகிறோம், நம்ம கூடயே அவங்க பேசுனா சந்தோஷம், அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்களுடைய பேர் ஓம் நம ஷிப்ரகாமினி, அவங்களுடைய பேர் மேம் வசமானய சுவாகா, இதுதான் Manthiram. அது முகம் துடைக்கும் போது ஏழு டைம் வச்சு முகம் கழுகணும். Manthiram ஜெபிச்சு கொடுக்கும்போது ஒன்பது முறை ஜெபிச்சு அந்த தண்ணியை குடிக்கணும் நீங்கள். புரியுதுங்களா? அந்த தண்ணியை குடிக்கிறதுனா ஒரு கிளாஸில் ரெண்டாவது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை நீங்கள் தொட்டுட்டு, சரிங்களா, அந்த தண்ணியை தொட்டுட்டு ஓம் நம ஷிப்ரகாமினி, அந்த அவங்களுடைய பேர் மேம் வசமானிய சுவாகான்னு சொல்லி அந்த தண்ணியை நம்ம அந்த தண்ணி குடிக்கும்போது அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி நம்மளை நம்ம நம்ம மேலே இருக்கிற சக்தி அவங்க சக்தி இழுத்து நமக்குள்ளே கொண்டு வருதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அப்போ ஒரு வசியத்தன்மை கண்டிப்பாக அது ஒரு இன்புட்டு மாதிரி தான் இது. இதுல ஒரு சயின்ஸ் இருக்குது. அப்படி நினைச்சீங்கன்னா, அதாவது உங்களோட மனசுங்கிறது வந்து ரொம்ப பவராக இருக்குது. அப்போ அந்த மனசுல இந்த ஒரு Manthiram சேர்ந்து வரும்போது அந்த மனசு உண்மையான சக்தியை வெளியாக்கும். அதுதான் Manthiram. மந்திரங்கிறது மனசை சக்திப்படுத்துறது தான். அந்த சக்தி உருவாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறவங்க யாரோ அவங்க அவங்க உங்க கூடயே இருப்பாங்க. இப்போ இந்த தண்ணி எடுக்கும்போது ரெண்டு கிளாஸ் முதல்ல எடுத்து நம்ம அந்த தண்ணியை எடுத்து மந்திர ஜெபம் பண்ணுறோம். அதுக்கு பிறகு ஏழு டைம் கையில் ஆக்கி நம்ம முகம் கழுகுறோம். அப்போது அது முதல்ல நம்ம கிளாஸில் ஊற்றி ஜெபிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் ஊற்றும் போது ஏழு டைம் ஆகிட்டும் ஜெபிக்கலாம். ஏன்னா ஏழு டைம் நீங்கள் கையில் ஒரு இது ஊற்றி ஜெபிக்கும் போது அந்த ஒரு கிளாஸையும் ஜெபம் பண்ணும் ஏழு டைம் இல்லைன்னா ஒரு டைம் ஜெபிக்கும் போது அந்த தண்ணி கீழே போயிடும். அதுக்காக தான் ஏழு டைம் ஒரு கிளாஸில் ஜெபிச்சுட்டு ஒரே டைம் ஒரு டைமாக ஏழு டைமாக உங்களுக்கு முகம் கழுக சொல்லுது. அதே மாதிரி அந்த கிளாஸில் தண்ணி ரெண்டாவது எடுத்து அதில் தொட்டு ஒன்பது முறை நீங்கள் நினைக்கிற ஆளை நினச்சி வசியம் செய்யணும், இல்லைன்னா அவங்க எங்கள் நம்ம கூட சேர்ந்து இருக்கணும்னு ஆளை நினச்சி இந்த மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் ஜெபம் பண்ணி அதை குடிங்க. என்னைக்கும் காலையில் பண்ணுங்க. இது ஒரு பதினோரு நாள் இல்லைன்னா இருபத்தோரு நாள் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாற்றம் வரும். இந்த Manthiram நான் சொல்லியிருக்கேன், ஓம் நம ஷிப்ரகாமினி, அந்த பேர், மேம் வசமானய சுவஹா. அந்த பேருன்னு சொல்லும்போது நம்ம யாருக்கு வச வசம் பண்ணணுமோ அவங்கள. இனி அப்படி இல்லை, இந்த முகத்தோடைய அந்த திருஷ்டி நம் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, ஓம் நம ஷிப்ரா காமினி அமுகீம் மீம் வசமானிய சோகா அப்படி போட்டால் கூட போதும். சரிங்களா? இல்லைன்னா நம்மளோட முகம் ஜொலிக்கணும்னா அந்த மந்திரத்தை நீங்கள் மனசில் நினச்சி நினச்சி நீங்கள் டெய்லி செய்வாங்க, அதாங்க செய்துவாங்க. அதாவது பதினொன்று இருபத்தொன்று நாள்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். டெய்லி இது ஒரு ஏழு டைம் சொல்கிறதுக்கு பெரிய சமயம் ஒன்றும் வராது. ஏழு இல்லைன்னா ஒன்பது செய்யறதுக்கும் பெரிய சமயம் ஒன்றும் வராது. நீங்கள் ஜெபம் பண்ணி வாங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் மாறியாச்சுன்னா உங்களுக்கு ஒருவாடு காரியங்கள் வரும். மகாலட்சுமி தரம் வரும். மகாலட்சுமி தரம் வந்தாலே உங்களோட பல பிரச்சனையும் நீங்கிரும். சரிங்களா? உங்களுக்கு இது எதாவது புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி இந்த வெத்தலை சம்மந்தமான ஒரு ஜோதிஷம் ஜோதிஷம் இல்லை வசிய முறை கேட்டிருந்தாங்க. அதை கண்டிப்பாக நான் இப்போ அடுத்த வீடியோவில் நான் போடுறேன்.